இருக்கிறேன் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பராசக்தியிலே எழுதியது வெறும் வசனம் அல்ல. அவருடைய நீண்ட நெடிய பயணத்தின் கண்ட நிதர்சனமான உண்மை என்பதை முதலில் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். கல்வியிலும் உயர்கல்வியிலும் 20ஆம் நூற்றாண்டின் இறுதி ஆண்டில் ஒரு புதிய புதுமை இயக்கத்திற்கு, அதாவது அறிவியல் தமிழுக்கு வழிவகுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதோடு நிற்காமல் நான்காவதாக அறிவியல் தமிழ் இயக்கம் நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கலைஞர் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்த மொத்த கல்லூரிகளினுடைய எண்ணிக்கை வெறும் 90. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் தன்னுடைய முதல் சுற்றை முடித்து கொண்ட 1977க்குள்ளாக 90 கல்லூரிகள் என்பது 190 கல்லூரிகளாக தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் நாம் மறந்துவிட முடியாது. தமிழ்நாட்டில் முன்பெல்லாம் மாவட்ட தலைநகரங்களில் மட்டுமே தான் உயர்கல்வி செல்ல வாய்ப்பு என்ற நிலையை மாற்றி கலைஞர் காலத்திலேயே ஒவ்வொரு வட்டார அலுவலகத்திலும் தாலுகா அளவிலும் ஒரு கல்லூரி என்று விரிவாக்கம் பெற்றது தமிழ்நாட்டில். இதுல மிகவும் குறிப்பிட வேண்டிய செய்தி என்னவென்றால், புதிதாக தொடங்கப்பட்ட இந்த 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் எதுவும் சுயநிதி கல்லூரிகள் அல்ல, மாறாக அரசு கல்லூரிகள் அல்லது அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளாக இருந்தது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கல்லூரியில் பயிலும் மாணவர்களுடைய எண்ணிக்கை கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பணியாற்றிய சில ஆண்டுக்குள்ளாகவே 3 மடங்குக்கு மேலாக உயர்ந்தது. அதன் காரணமாக கல்லூரிகளுடைய எண்ணிக்கையும் 100% பெருகியது. ஏறக்குறைய எல்லா கல்லூரிகளிலும் ஆயிரக்கணக்கான மாலை நேர மாணவர்கள், வேலையில இருந்தவர்கள், கல்லூரி படிப்பை படிப்பதற்கான வாய்ப்பில்லாமல் வேலை வாய்ப்புக்கு சென்றவர்கள் மாலை நேரத்தில் சென்று கல்லூரியிலே படித்து பட்டதாரிகளாக அவர்களை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நிச்சயமாக நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு உயர்கல்விக்கு உச்சபட்ச முக்கியத்துவத்தை வழங்கினார். பல மருத்துவ கல்லூரிகளை தமிழ்நாட்டில் தொடங்கியதோடு பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மாவட்ட மற்றும் வட்டார மருத்துவமனைகளை மேம்படுத்தினார். மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வை அவர் ஒழித்தார். இங்கே கூட ஒரு பெரிய விவாதம் சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில நீட்டை கொண்டு வந்த போது அன்று அதை கடுமையாக எதிர்த்தவர் அந்த ஆட்சியிலே பங்கு கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் குலாம் நபி ஆசாதிற்கு எச்சரிக்கை விடுத்து கடிதம் எழுதியதோடு மட்டுமல்லாமல் நீதிமன்றத்திற்கு சென்று தமிழ்நாட்டில நீட்டு நுழைய விடாமல் தடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை வரலாறு நிச்சயமாக மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அதே போல சமச்சீர் கல்வியை அறிமுகப்படுத்தி கல்வியில ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சிறுபான்மை மக்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கையை ஏற்று 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் ரமலான் நோன்பு தொடங்கக்கூடிய அந்த நாளிலே பரிசாக 3.5 விழுக்காடு கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் வழங்கினார். அதன் காரணமாக அதுவரை சேர முடியாத ப்ரொஃபஷனல் படிப்புகளிலே, தொழில்முறை படிப்புகளிலே சிறுபான்மை மாணவர்கள் செல்வதற்கு வழிவகுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். உயர்கல்வியில இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக இருக்கின்றது என்றால் அதுக்கு விதை விட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு சென்னை கடற்கரையில கலைஞர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த கடற்கரையில கலைஞருடைய அடக்கத்தலத்திற்கு எதிரிலே அமைந்திருக்கின்ற நூற்றாண்டு கண்ட சென்னை பல்கலைக்கழகத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரை சூட்ட வேண்டிய அவசியத்தை இந்த அவையிலே வலியுறுத்தி அமருகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன்.